சாமியார் போயிட்டு ஏதாவது வேலை பண்றாரு, தன் மதிப்பை உயர்த்துற மாதிரி ஏதாவது செய்யறாரு அப்படின்னா இன்னும் ஆன்ம அனுபவம் வரல. அப்ப அவங்ககிட்ட போக கூடாது.
வரல. ம்.
அவங்ககிட்ட போனோம்னா நீ தன்னை உணர்றதுக்கு உனக்கு உதவ மாட்டான்.
ம். ம்.
ஏன்னா அவனே இன்னும் உணரல,
ம். உணரல. ம். அவருக்கே வழி தெரியல.
அவர் எப்படி உணர்வார்?
ம்.
ஏதாவது ஒரு நிலை அடைஞ்சவங்க தான் அந்த நிலைக்கு கீழேயாவது கொண்டு போற கொண்டு உதவுவாங்க.
ம். ம்.
10வது படிச்சும் 10வது பாஸ் பண்ற வரைக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்க உதவுவான்.
புரியுது சார், புரியுது.
அவன்கிட்ட போய் 11வது வகுப்பு கேட்டேன்னா ஒன்னால் சொல்ல முடியாது.
ம்.
சொல்லி தந்தா தப்பு தப்பா சொல்லி தந்துருவான்.
ம்.
இப்ப அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து போகணும்.
ம்.
இப்படி இருக்கிறவங்கள புறக்கணிச்சிடணும்.
ம்.
உண்மையா உனக்கு வந்து ஆன்மஸ்வரூபம் தெரியணும், உனக்கு பிறவி பிணி தீரணும், இறைவன் திருவடியில ஐக்கியமாகணும் அப்படின்னா இதைத்தான் செய்யணும்.
ம். ம். ம்.
இதை விட்டுட்டு உனக்கு இக சுகம் வேணும், நல்ல வீடு கட்டணும், வாசல் வைக்கணும், போங்க.
ம்.
தன் மதிப்புக்கு வேலை செய்யக்கூடிய எவ்வளவோ துறவிகள் இருக்கிறாங்க, எவ்வளவோ சாமியார்கள் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு சாமியார்லாம் சொல்றாரு, 25,000 ரூபாய் கொடுத்தா வீட்டுக்கு வந்துருவாராம்.
ஓ.
அவர் வந்து போன்ல பேசுறதுக்கு ஒரு காசாம்.
ஓ.
கீழே நம்ம மணிசாமி சொல்றாரு, போன்ல வந்து பிளஸிங் பண்றதுக்கு ஒரு காசாம்.
ம். சரி.
அதே வந்து 25,000 டெபாசிட் பண்ணிட்டான் அப்படின்னா வந்து அவர் பாதங்கள் நம்ம வீட்டுல வந்து படுறதுக்கு அந்த துட்டான்.
ஐயோ. ம்.
காசு கொடுத்தா வீட்டுக்கு வந்துடுறதுக்கு பேரு வேற வேலை.
ம். ஆ. ஓகே சார்.
காசு வருது, ஏன் செய்யறாங்கன்னா காசு வருது.
ம். ம்.
ஒண்ணு வந்து அவன் வீட்டுக்கு போனான்னா அவனுக்கு மரியாதை கிடைக்கும். இவன் கொடுக்கிற மரியாதையினால தான் வந்து மதிக்கப்படுகிறோம்.
கண்டிப்பா.
யாருக்கு இணையா மதிக்கப்படுகிறோம்? பெரிய துறவிகள் யார் யாரு? சித்தர்கள், யோகிகள், ரிஷி முனிகள், இவங்களுக்கு எல்லாம் இணையாக நாம் மதிக்கப்படுகிறோம்.
ம்.
அப்ப அந்த நிலையை அடைஞ்சிட்டோம். இதுவே மனப்பானம் தானே, நீ அதுக்கு மேற்பட்ட நிலைங்கிறதான உண்மை.
அப்படின்னு. ம். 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 கண்டிப்பா சார்.
ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரை ஸ்கூல் டீச்சர் மாதிரி மதிச்சோம் அப்படின்னா, வாங்க வாத்தியார, ப்ரொஃபஸர் தானே அவன் கூப்பிடணும், வாத்தியார் வாங்க, டீச்சர் வாங்க, டீச்சர்னு கூப்பிட்டு இருந்தோம்னா அவனுக்கு எரிச்சல் தானே வரணும்.
மச்சான். ம். ம்.
ஆக்சுவலா சந்தோஷம் ஏன் படுறான்?
ம். கண்டிப்பா சார்.
அப்ப ஒண்ணு வந்து இவங்க கொடுக்குற மரியாதை, ரெண்டாவது காசு கிடைக்குது.
ம். கண்டிப்பா.
காசு கிடைக்கிறதுனால அவருடைய ஆசிரமம் வளர்ச்சி அடையும்.
ம்.
இந்த ஆசிரமம் வளர்ச்சி அடைஞ்சுன்னா அவர் பெரிய ஆசிரமம், அப்ப இப்ப இருக்கிறவர் பெரியவராக இருப்பாரு.
ம். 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 ம்.
இப்படியும் வந்து அவன் தன் மதிப்பு உயர்தான்.
ம்.
உயர்த்தவே முடியாது. உலக பொருள்னாலையும் சரி, ஸ்தூல உலகம் சூக்கும உலகம், இந்த ரெண்டு உலகத்தினாலையும் ஆன்மாவுடைய மதிப்பு எந்த காலத்திலும் உயர்த்த முடியாது.
ம். ம். ம்.
ஏன்னா ஆன்மா அதற்கு அப்பால் ஒப்பீடு இல்லாதது.
ம்.
இறைவன் ஒருவனால மட்டும்தான் ஆன்மாவுக்கு உயர்வே கொடுக்க முடியும், வேற யாராலையும் கொடுக்க முடியாது. வேற எந்த பொருளுமே கொடுக்காது. ஜபம் தபம் எதுவுமே இருந்தாலும் சரி. இது இந்த கூத்துல விஷயம் இப்படி இருக்க, இந்த கூத்துல இவங்க என்ன பண்றாங்க, நான் மெடிடேஷன் பண்ணி அந்த கிரகத்துக்கு போய் பாக்குறேன், வேற்று கிரகத்துக்கு போய் பாக்குறேங்கிறாங்க.
ம். பாத்து. ம்.
நீ சூக்கும கிரகத்துல ஒரு கிரகம் இல்ல, 100 கிரகம் இல்ல, 1000 கிரகம் போய் பார்த்தாலும் உன்னோட ஆன்மா மதிப்பு உயராது.
ம். ம்.
நான் 3லே தான் இருக்கும், 2க்கெல்லாம் போகாது. ஆக்சுவலா உன் மதிப்பே உணர முடியாது.
ம்.
ஆனா இவங்க புலன் வயப்பட்டு சிக்கி இருக்கிற வரைக்கும் ஆன்ம லாபத்தை இப்படித்தான் பார்ப்பாங்க.
ம். கண்டிப்பா.
அங்க போகணும் இங்க போகணும்னு குரங்கு மாதிரி கூச்சிக்கிட்டு. என்னைக்கு தன் மதிப்பை உணர்றாங்களோ அன்னைக்கு ஞானம் வந்துடும்.
ம்.
சும்மா இருக்கணும்னு தோணிடும். எதுவும் செய்ய வேண்டாம், சும்மா இரு.
Okay sir.
அதனால இப்ப பழமொழியே இருக்கு, துறவியானவர்கள் சும்மா இருப்பார்கள்.
ம். ம்.
அதுதான் துறவு.
Okay sir.
இதுக்குதான் இந்த திருப்புகழ் சாமி கதையை ஆரம்பிச்சேன்.
ஆரம்பிச்சோம். ம்.
அதுல இருந்து ஆரம்பிச்சு இதுல வருது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம். Okay sir.